ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு நாம யோகத்திலே இருபத்தி ஐந்தாவது நாம யோகமாக வரக்கூடிய பிராமியம் நாம யோகம் அப்படிங்கிறத தான் பற்றி பார்க்க போகிறோம். என்ன சார் பிராமியம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, ஒரு சுப நன்னாள் குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாண தேதி குறித்து கொடுங்கன்னு கேட்குறீங்க. அவரும் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்சாங்கம் என்பது என்ன? பஞ்ச அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் ஆகிய ஐந்தும் கொண்டது தான் பஞ்ச அங்கங்கள். பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம்னு சொல்லிக்கிட்டே வாங்க. அது மருவி பஞ்சாங்கம் என பெயர் பெறலாயிற்று. ஆக ஜோதிடர் பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு சுப நன்னாளை குறித்து கொடுப்பார். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு விசேஷத்தை வச்சு நல்லா சிறப்பாக செழிப்பாக இருப்பீங்க. ஆக இந்த பஞ்சாங்கத்து பஞ்சாங்கத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போலவே இருபத்தி ஏழு நாம யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி முடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். நாம் இருபத்தி நாலு நட்சத்திரங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு இருபத்தி ஐந்தாவது, அதாவது இருபத்தி நான்கு நாம யோகங்களை பார்த்து விட்டோம். இருபத்தி ஐந்தாவது நாம யோகம் பிராமியம். இந்த பிராமிய நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம். இந்த நாம யோகங்களை இருபத்தி ஏழு நாம யோகங்களை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரித்திருக்கிறார்கள். உத்தம நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம். இந்த பிராமிய நாம யோகம் ஒரு உத்தம நாம யோகம், யோகத்தை செய்யக்கூடிய நாம யோகம் அப்படின்னு சொல்லிடலாம் சொல்லிடலாம். பிராமியம் என்றால் ஒழுக்கம், வேதம், நன்னெறி, நீதி, நேர்மை, இப்படியே சொல்லிக்கிட்ட மூச்சுக்காற்று. பிராமிய நாம் பிராமியம் அப்படின்னால் மூச்சுக்காற்று. இப்படி சொல்லிக்கிட்டே போயிடலாம். மூச்சு இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். பிராமிய நாம யோகம் ஒரு மூச்சுக்காற்றை கொண்டது.
அதாவது இந்த பிராமிய நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் உங்களுக்கு ஒத்து வருவார்கள், ஜோடியாக இருப்பீங்க, நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். சுகபோகங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். கற்கள் ஏற்றுமதி, கிரானைடு, மார்பிளி இந்த மாதிரி தொழில் வியாபாரம் செய்து வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். தொழில் செய்து நல்ல லாபத்தை பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இங்கே உங்கள் பிராமிய நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் செவ்வாய். மிருகசீர நட்சத்திரத்தில் காலில் இருந்துட்டா யோகமோ யோகம். அதற்கு நேர்மாறாக அவயோகியாக வரக்கூடியவர் கேது. மூல நட்சத்திரத்தில் இருந்து விட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை கொஞ்சம் பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். செவ்வாய் யாருங்க? யோகியாக வரக்கூடியவர் செவ்வாய் பூமிக்காரகன். விவசாயம், தோட்டம், தொழில், வீடு, வாசல் இதெல்லாம் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தொழிலில் வளர்ச்சி அடையலாம். பூமி சம்பந்தப்பட்ட அந்த தொழிலை செய்தால் மிகவும் பிரமாதமாக இருக்கும், அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னால் செவ்வாய் பகவான் பூமிக்காரகன். இந்த செவ்வாய் பிராமிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் மேசத்திலோ அல்லது விருச்சகத்திலோ அமைந்து விட்டாலோ, மகர ராசியில் உச்சம் பெற்று விட்டாலோ, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்து விட்டாலோ யோகத்தை கொடுத்து விடுவார். இவர்களுக்கு பல பூமிகள் சொந்தமாக இருக்கும். அதாவது ஒரு வர்த்தகம், அதாவது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பார், ஒரு சினிமா தேட்டர் வச்சுருக்கிறது, ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறது, இந்த மாதிரியான சொந்தத்திலேயே ஹோட்டல் வச்சு அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமாக இருக்கும். வயல் வரப்பு இதெல்லாம் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணி அதன் மூலமாக நல்ல லாபத்தை ஈட்டுவார்கள். ஏனென்றால் செவ்வாய் பூமிக்காரன் அல்லவா? அதுவும் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்துட்டா யோகமோ யோகம். அவிட்டமும் சித்திரையும் நன்றாகத்தான் இருக்கும். மிருகசீரிடம் நூறுக்கு மேலே பலன் செய்தால் அவிட்டமும் சித்திரையும் ஒரு எண்பது பர்சன்ட் எண்பது சதவீதம் பலனை பெறுவார்கள். நிச்சயம் லாபத்தை அடைவது உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா அவயோகியாக வரக்கூடிய கேதுவி நட்சத்திரமான அசுவதி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களிடம் சற்று ஒதுங்கியே இருக்க வேண்டும். சற்று என்ன, ரொம்ப ரொம்ப விலகியே இருப்பது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி இவங்க வந்து எல்லாத்தையும் அவங்களை இழுத்து விட்டுருவாங்க, அவப்பெயரை வாங்கி கொடுப்பார்கள். ஆக கேதுவின் சாரம் பெற்ற அசுவதி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பொறுப்பையும் அவங்ககிட்ட கொடுக்காதீங்க. அப்படி பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா எல்லா காசையும் செலவு பண்ணிட்டு அந்த காரியங்கள் ஆகாது அப்படின்னே சொல்லிடலாம். அதற்கு மாறாக செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரங்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து பாருங்கள், எள்ளுன்னா எண்ணெயை அனுப்பாங்க. நீங்கள் நாளைக்கு தான் முடியும், இல்லை ஒரு பத்து நாள் ஆகும்னா இன்றைக்கே முடிச்சுட்டு வந்து சார் முடிச்சுட்டேன், இந்தாங்க மிச்ச பணம், எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்கம்பாங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக இந்த பிராமியம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் உடையவர்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஆலோசனை சொல்லும்படி வச்சுக்கோங்க. நீங்களும் உயர்ந்து அவர்களும் உயர்வார்கள். கேதுவின் நட்சத்திரக்காரர்களிடம் சற்று கவனம், சற்று என்ன ஒதுங்கி விடுவது நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். இந்த பிராமியம் நாமயோகம் என்பது ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். இவர்கள் சிறந்த ஒழுக்கவாதிகள், இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்க்கையை ஒரு திட்டமிட்டு வாழ்பவர்கள், சிறப்பாக வாழ்க்கையை அமைத்து கொடுப்பவர்கள் அப்படின்னா இவங்க தான். வேதங்களை, வேத மந்திரங்களை கற்றவர்கள் பிராமிய நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நூற்றுக்கு ஒரு நாற்பது பேராவது இருப்பாங்க, அதிகம் பேர் அப்படின்னே சொல்லிடலாம். இவங்க வந்து நீதி, நேர்மை இதை வந்து ரொம்ப ரொம்ப கடைப்பிடிப்பாங்க கடைப்பிடிப்பாங்க. நீதியாக இருக்கணும், நேர்மையாக வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவர்களுடைய மூச்சு காற்றாக இருக்கும். ஆக இந்த பிராமியம் நாமயோகம் ஒரு உத்தம நாமயோகம். இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் சிற சிறப்பாக வாழ்வார்கள். ஒழுக்கவாதிகள், சீர்திருத்தவாதிகள், அதாவது சமுதாயத்தை சமுதாயத்தையும் சீர்திருத்த வேண்டும். இவங்க எல்லாம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். யார் கேட்குறா? சொன்னால் யார் கேட்குறா? கேட்க மாட்டாங்க. நீ என்னையா சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிறாங்க. ஆக சிறந்த ஒழுக்கவாதிகள். சிற அதாவது தேவகுரு தான் கற்ற எல்லாத்தையும் பிறருக்கு போதிப்பாராம் ஒரு போதகர். அதைத்தான் சொல்லுவாங்க அதைத்தான் சொல்லுவாங்க கூறும்பலனை கொடுவென்பான் போதகன், வேறு பண்ணி வித்திடுவான் வேதகன் அப்படிம்பாங்க. நாம் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் அவர் தேவகுருவாக இருப்பார். அதே மாதிரி இவர்களும் பிராமிய நாமயோகத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு தெரிந்த வித்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தானும் ஒழுக்கமாக இருப்பார்கள், பிறவரையும் ஒழுக்கமாக இருக்கும்படி வற்புறுத்துவார்கள். அது வந்து ஒரு சில பேருக்கு என்னடா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவங்களை புறம் தள்ளுவார்கள். புறம் தள்ளினால் அவர்களுக்குத்தான் நஷ்டம். பிராமிய நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப நல்லதையே சொல்லுவார். தேலின் குணம் கொட்டுவது, முனிவரின் குணம் காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமியார் தவம் இருக்கிறார் நதிக்கரை ஓரத்திலே. அப்பொழுது ஒரு தேள் அந்த ஆற்றிலே விழுந்து தத்தளித்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது. இந்த முனிவர் பார்க்கிறார். அந்த கையினால் அப்படி தேளை எடுத்து அப்படி மேலே ஆத்தங்கரையில் விடுறார். விடும் பொழுது தேள் தானே ஒரே ஒரு கொட்டு கொட்டி விடுகிறது. இவருக்கு தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் ஒரு இலைகளை தடவிக்கிட்டு தான் உட்காருவாங்க. தேலோ பாம்போ விஷ ஜந்துக்கள் எதுவும் செய்யாது. அது கொட்டி கொட்டிடுது. கொட்டிட்டு திருப்பி போய் தண்ணிக்குள்ளே விழுகுது. விழுந்தவொடனே திரும்பவும் அவர் அந்த தே அந்த கொடுக்க பிடிச்சி அப்படியே பிடிச்சி மேலே விடுறாரு. ஒரு கொட்டு கொட்டுது. இப்படியாக பலமுறை நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் அருகில் இருந்த ஒரு சிறுவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் கேட்குறான் அந்த முனிவரை பார்த்து, ஐயோ சாமி, என்னையா நீ தேலை பிடிச்சி பிடிச்சி வெளியே மேலே விடுற ஆற்று கரையில், அது உன்னை கொட்டிக்கிட்டே இருக்கே, இது எதுக்கு நீ அதை செய்கிற, செத்தா செத்துட்டு போகுது, விட்டு விட்டு விட வேண்டியதானே அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அதற்கு அந்த முனிவர் சொல்கிறார், தேலின் குணம் கொட்டுவது, முனிவரின் குணம் காப்பாற்றுவது அப்படிங்கிறாங்க. இதை போல இந்த பிராமிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஒழுக்கசாலிகள், சீர்திருத்தவாதிகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நல்லதையே சொல்லுவாங்க. தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் பிறருக்கு தெரிந்து தானும் நலவாழ்வு வாழ வேண்டும், பிறரும் நலவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு நல்ல போதனைகளை செய் சொல்லிக்கொண்டே இருப்பார். கேட்டால் கேளு, கேட்காட்டினா போ, என்னுடைய கடமை, நான் நல்ல போதனைகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். எடுத்தா எடுத்துக்க, எடுக்காட்டா உன் பாடு அப்படிங்கிற மாதிரி நல்ல சீர்திருத்தவாதிகளாகவும் சிறந்த சொற்பொழிவாளர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை அமுக்கலைன்னா பெல் ஐக்கானை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம்.